அடுத்து நான்காவது வரியில் ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கியது அருட்பெரும் ஜோதி என்று அருளியிருக்கின்றார். பொதுவாகவே வான் ரகசியங்களையெல்லாம் விஞ்ஞானிகள் நமக்கு தரவில்லை. மிக மிக சூட்சமமாக இருக்கின்ற இந்த வான் உலகங்களையெல்லாம் நமக்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தெரியப்படுத்தியவர்கள் நமது சித்த பெருமக்கள். அவர்கள் பனிரெண்டு ஆண்டுகள் தவம் செய்து வான்வெளியின் ரகசியத்தையும் வான்வெளி வாழ்க்கையை பற்றியெல்லாம் நமக்கு குறிப்பிட்டிருக்கார்கள் இருக்கிறார்கள். அதற்குரிய நூல்கள் பலவாக ஞான நூல்கள் நமக்கெல்லாம் கிடைத்திருக்கின்றன. அந்த வகையிலே அந்த வேதங்கள், அந்த அவர்கள் மொழிந்த மொழிகள் எல்லாம் வேதங்களாக கருதப்படுகின்றது. இந்து மதத்துக்கு மிக முக்கியமான வேதமாக ரிக்கு வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வேதம் இவைகளெல்லாம் சமஸ்கிருத மொழியிலேயே மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளது. திருமந்திரம், திருப்புகழ், அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழ், திருஞான சம்பந்தர் இயற்றிய நூல்கள், மாணிக்க வாசகர் இயற்றிய நூல்கள், சித்தர் அகஸ்தியர், சுப்பிரமணியர் போன்ற மகான்கள் எல்லாம் இயற்றிய ஞான நூல்களுக்கு எல்லாம் வேதங்களே. இந்த வேதங்களுக்கெல்லாம் அப்பால் முதன்மையாக விளங்குகின்ற எது விளங்குகின்றதோ அந்த வேகத்து வேதங்களுக்கு மேலாக ஒரு வேதம்தான் இந்த அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் அல்லது ஆறாம் திருமுறை. இந்த ஆறாம் திருமுறை, வள்ளலார் இயற்றிய இந்த ஆறாம் திருமுறைக்குள் இந்த அகவல் அடக்கம். ஆகம வேற எந்த ஆகமத்துக்கும் ஈடு இணையில்லாத ஒரு ஆகமமாக, ஒரு ஆகமம் ஆக இந்த வேதம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. அதனால்தான் ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கியது அருட்பெரும் ஜோதி. ஓங்கியதுன்னா உயர்ந்தது, சிறந்தது, காலத்துக்கு ஏற்றவாறு, கால நியதி தத்துவத்துக்கு ஏற்ற மாதிரி இப்படி ஒரு புதிய வேதம் நம் தமிழ் மொழியில் கிடைத்திருப்பது நாம் தமிழர்கள் செய்த பெரும் பாக்கியமாக நாம் எண்ண வேண்டும். ஆக இந்த வேதத்தை நாம் படித்தால் ஒழிய உண்மை நமக்கு விளங்காது. இந்த வேதம் படிக்க படிக்க வான்வெளியில் எது நித்தியம் எது அனித்தியம் என்ற விவரங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அதுதான் அகவலை ஓதினால், அகவலை சிந்தித்தால் நமக்கு தகவல் கிடைக்கும் என்பார்கள். அது உண்மையே.
விஞ்ஞானிகளால் கூறப்பட இயலாத ரகசியங்கள் எல்லாம் இந்த மெஞ்ஞானிகள் மூலமாக நமக்கு கிடைக்கும். அதிலும் அருட்பிரகாச வள்ளலார் தருகின்ற இந்த விளக்கம் மிக மிக தெளிவானதும் காலத்துக்கு ஏற்றதாகவும் நமக்கு அமைந்திருக்கின்றது. ஆக மற்ற வேத ஆகமங்களை படிக்கலாம், ஆனால் அதில் மூழ்கிவிடக்கூடாது, அதனையே நம்பிவிடக்கூடாது. இப்படி மற்ற மற்ற வேத ஆகமங்களுக்கெல்லாம் அப்பால் பட்டு உயர்ந்த சிறந்து இருக்கின்ற ஒரு வேதமாகிய அருட்பெரும் ஜோதியை, வேதத்தை நாம் அனைவரும் படித்து தெளிவு பெற்று அந்த அருட்பெரும் ஜோதி வகுத்திருக்கின்ற வழிகளையெல்லாம் நன்கு அறிந்து கொண்டு நாம் இம்மை வாழ்க்கையில் சிக்கிக்கொண்டு இருந்தாலும் மறுமை வாழ்விற்கு இந்த வாழ்க்கையை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஆக இந்த வேதத்தை தொடர்ந்து நீங்கள் கேட்டுக்கொண்டே வாருங்கள். இன்னும் மேல்மேலும் வள்ளல் பெருமான் நமக்கு என்ன எல்லாம் விளக்கம் கொடுத்திருக்கின்றார் என்று உள்ளே புகுந்து சென்று பார்ப்போம். நீங்கள் இதுவரையில் இந்த வேதத்தை படித்திருக்கவில்லை, கேட்டிருக்கவில்லை என்றால் பெர்த்துவான் ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம் பத்துகேஃபில் இருக்கின்றது. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் வழங்குகின்ற ஒரு அருட்கொடையாக இதை செய்து கொண்டு இருக்கின்றோம். புண்ணியத்தை பெருக்குகின்ற ஒரு அருட்செயலாக இதனை செய்து கொண்டு இருக்கின்றோம், மக்களின் துணை கொண்டும் ஆதரவு கொண்டும். ஆக இவர்களெல்லாம் இந்த வேதத்தை படித்து மேலும் அவர்களுடைய உண்மையான ஆன்மீக அறிவை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று இந்த காலை வேளையில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். வாருங்கள், படிப்போம், சிந்திப்போம், சிந்தித்ததை கடைப்பிடிக்க முயற்சிப்போம் என்று கூறிக்கொண்டு எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வள்ளல் திருவடிகளை வணங்குகின்றேன், வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.